இந்த முஸ்லீம்களை தாஜா போன்ற போக்கை வந்து காங்கிரஸ் விடவே இல்லை. அவங்களுக்கு ஏதோ ஒரு கற்பனை, muslim league கிட்டேருந்து முஸ்லீம்ஸை கம்ப்ளீட்டாக பிரித்து காங்கிரஸ் பக்கம் கொண்டு வந்துடலாம், தேசியவாதத்துக்குள்ளே இணைச்சிடலான்ற மாதிரி அவங்க நினச்சாங்க. ஹிந்துக்களில் பெரும்பான்மையினர் ஓட்டு போட்டு தான் காங்கிரஸுக்கெல்லாம் இடங்கள்லாம் கிடச்சிது. ஆனால் ஹிந்துக்களுடைய நலன்களை அவங்க பாதுகாக்கவே இல்லை, எந்த ஸ்டேஜிலுமே பாதுகாக்கவே இல்லை. முஸ்லீம்களை அவங்களை தாக்குற நேரத்தில் கூட ஹிந்துக்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கலை. ஹிந்துக்களை செலக்ட் பண்ணி ரொம்ப விசுவாசமானவங்கன்னு கருதப்பட்டதுனால அவங்கள கொண்டு வந்து எப்படி வந்து கூர்கா ரெஜிமெண்ட்டில் இருக்கக்கூடிய கூர்காஸ் வந்து தேர் நோன் ஃபார் their விஸ்வாசம்ன்றதுனால அது மாதிரி இந்த ஹிந்துக்களை கொண்டு வந்து யூஸ்வலி வந்து இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த லால் பசார் தலைமையகத்தில் வந்து அவங்கள தான் போலீஸ்காரர்களாக போடுவாங்க. லட்கே லேங்கே பாகிஸ்தான், லேகார் ரஹேங்கே பாகிஸ்தான், பாகிஸ்தானை பலப்பிரயோகம் செய்து கைப்பற்றுவோம், எங்களுக்கு பாகிஸ்தான் கிடைத்தே ஆக வேண்டும் என்று இந்த கோஷத்தை எழுப்புறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
Shree TV நேயர்களுக்கு வணக்கம். Nehru ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பற்றிய திறனாய்வை நம்ம பல தொடர்களா பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட ஏகோபித்த ஆதரவையும் வரவேற்பையும் கொடுத்துட்டு இருக்கீங்க. புத்தகத்தை பத்தி நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து கண்ணனையா சொல்லியிருக்காங்க. நிறைய புத்தகமும் வந்து விற்பனை ஆயிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. உங்களோட நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். இது நம்ம செய்யக்கூடியது வந்து இதுவும் நம்மளோட ஒரு சமுதாய கடமை அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நினைவுல வச்சுக்கணும். ஏன்னா நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு எப்படி நம்மளோட வரலாறு மறைக்கப்பட்டது அப்படிங்கிற உண்மையை நம்ம நிச்சயமா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். கடந்த தொடர்ல வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அஸ்ஸாம்ல நடைபெற்ற எப்படி வந்து அஸ்ஸாமோட ஜியாகிரபியே வந்து அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை கொண்டு நிரப்புனாங்க, எப்படி அஸ்ஸாமை வந்து பாகிஸ்தானோட இணைக்கிறதுக்கு வந்து nehru அவர்கள் எடுத்த முயற்சியை வந்து பர்தோலி அவர்களும் நேதாஜி அவர்களும் சேர்ந்து வந்து அஸ்ஸாமை நம்மளோட இந்தியாவோட வச்சிருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே ஐயா விளக்கமா சொன்னாங்க. அதுக்கு அருகில் இருக்கிற ஒரு மாநிலத்துல மிகப்பெரிய ஒரு ஆஹ் இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம வரலாறுல எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், பெரிய இனப்படுகொலை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா யூதர்களை கொன்னதுதான், ஹிட்லர் தான் மிகப்பெரிய அப்படின்லாம் நம்மளா படிச்சிருக்கோம். ஆனா இது பாரத தேசத்துல நடப்ப நடைபெற்ற இனப்படுகொலைகள் போல எங்கேயுமே இந்துக்கள் வந்து கோடி கோடியா கொல்லப்பட்டாங்க, லட்ச லட்சமா கொத்து கொத்தா கொல்லப்பட்டார்கள். இங்கு படையெடுத்து வந்த இஸ்லாமியர்களாலும் ஆங்கிலேய கிறிஸ்துவர்களாலையும் நம்மளோட இந்துக்கள் மிகப்பெரிய அளவுல கொலை செய்யப்பட்டார்கள். ஆனா அது எதுவுமே நம்மளோட மக்களுக்கு தெரியாத அளவுக்கு நம்மளோட வரலாறு நமக்கு மறைக்கப்பட்டிருக்கு. நீங்க சொல்லலாம், அவங்களாம் படையெடுத்து வந்தப்பதானே நடந்தது, அதுக்கப்புறம் நம்மளோட nehru மாமா, gandhi தாத்தா, அகிம்சையை போதிச்ச gandhi தாத்தாலாம் இருக்கிறப்போ அவங்களோட கண்ணு முன்னாடியே நமக்கு இங்க ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இனப்படுகொலை நடந்தது அப்படிங்கிறத நமக்கு வரலாறு எந்த அளவுக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா இன்னைக்கு இது பண்ணணும். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
கல்கத்தா படுகொலைகள், இது படுகொலைகள்னு சொல்றதை விட பெருங்கொலைகள்னு சொல்லணும். மிகப்பெரிய அளவுல வந்து இந்துக்கள் வந்து திட்டமிட்டு ஒரு மாநில அரசே அங்க இருக்கிற காவல்துறை இராணுவத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து வன்முறையை ஆரம்பிக்கலாம், யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்கன்னு ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுற அளவுக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் இந்துக்களுக்கு நடந்திருக்கு அப்படின்றத படிக்கிறப்போ நமக்கு தூங்க முடியல, அந்த அளவுக்கு நமக்கு வேதனையா இருக்கு. ஆனா இந்த வரலாறு நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம முன்னோர்களோட ரத்தத்தை வச்சே சுத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரணமும் நம்ம மனசுல இருக்கு. சோ அந்த கல்கத்தா படுகொலைகள் பற்றியும் அது தொடர்ந்து நடந்த நவகாளி படுகொலைகள் பற்றியும் இந்த இந்த வாரத்துல வந்து நம்ம வந்து விளக்கமா வந்து ஐயா அவர்கள் சொல்ல கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
நீங்க அந்த கல்கத்தா படுகொலைகள் பத்தி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க இல்லையா, கசாப்புகாரன் சுகரவாடி அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்திருக்கீங்க. அஹ் அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு வரைக்கும் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து ஏப்ரஹாம் லிங்கன். அவங்க அவர் பதவி ஏற்றுக்கிட்ட ஒரு மாதத்துக்கெல்லாம் அங்கே பெரிய அளவில் கலவரம் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது, உள்நாட்டு போர் வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. என்ன விஷயம்னா, அங்கே கருப்பின மக்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக வந்து அமெரிக்காவுடைய தென் மாநிலங்களில் இது நடந்தது. அவங்களுடைய விடுதலைக்காக அவர் ரொம்ப பாடுபட்டார். அவங்களுக்கு சமமான உரிமைகள் கொடுக்கணும், அந்த அடிமை தொழிலேருந்து அவங்களை விடுவிக்கணுன்ற மாதிரி முயற்சி பண்ணார். இப்போ நம்ம அமெரிக்கான்னு குறிப்பிடுறதை வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. ஐம்பது மாநிலங்கள் மாநிலங்களுடைய ஐக்கிய அமைப்பு தான் அமெரிக்கான்றது. அதில் தென்பகுதியில் இருக்கக்கூடிய பதினோரு மாநிலங்கள் வந்து உள்நாட்டு போரில் இறங்குறாங்க. நாங்கள் பிரிஞ்சு போகிறோம்னு சொல்கிறாங்க, பிரிவினை கேட்குறாங்க. நாங்கள் உங்களோட இருக்க முடியாது, எங்களுக்கு வந்து இந்த அடிமைகளை வச்சு இந்த தொழில் பண்ணுறது தான் எங்களுக்கு முக்கியம். அதனால் வந்து ஏப்ரஹாம் லிங்கன் பிரசிடெண்ட்டாக இருந்து வேறு மாதிரி யோசிக்கிறாருன்றதுனால நாங்கள் உங்களோட சேர்ந்துருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க போரில் இறங்குறாங்க. அமெரிக்காவுடைய அஃபிஷியல் படைகள், வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய படைகள், இந்த கான்ஃபெடரேட் ஸ்டேட்ஸ்னு சொல்லுவாங்க இந்த தென் மாநிலங்களில் பதினோரு மாநிலங்களில் அவங்களோட போர் நடக்குது. ஏப்ரஹாம் லிங்கன் தெளிவாக சொல்கிறாரு, அமெரிக்கா பிளவுபட நான் அனுமதிக்க மாட்டேன், பிரிவினையை அனுமதிக்கவே முடியாது, உள்நாட்டு போரை நான் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் காலம் போர் நடக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சாவது வருஷம் வந்து இந்த போர் முடிவிற்கு வருது. அந்த தென்பகுதியை சேர்ந்த கான்ஃபெடரேட் ஸ்டேட்ஸ் வந்து சரண்டர் ஆகிடுறாங்க. சரண்டர் ஆன உடனே பிரிவினை தவிர்க்கப்படுது, அமெரிக்கா ஒன்றாவே இருக்குது. இதுக்கு கொடுக்கப்பட்ட விலை என்னென்னா, இந்த சரண்டரான ஒரு வாரத்துக்கெல்லாம் ஏப்ரஹாம் லிங்கன் கொல்லப்படுறார். தேச பிரிவினையை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏப்ரஹாம் லிங்கன் தன் உயிரை கொடுத்தார். தேச பிரிவினையை நிகழ்த்திய காரணத்துக்காக gandhi அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
இதுதான் வித்தியாசமாக வந்து சேருது. தேச பிரிவினை தடுக்காமல் vivisect me before vivisecting this கண்ட்ரின்னு சொன்னார் gandhi. என்ன துண்டாடிட்டு இந்த நாட்டை துண்டாடுங்கன்னு முதல்ல சொன்னார். ஆனால் வந்து அது பிரகாரம் நடக்கலை. அவர் பிரிவினை நடந்ததுக்கப்புறம் கூட பாகிஸ்தானுக்கு வந்து பெரிய அளவில் நஷ்டஈடு தொகையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஆரம்பிச்ச உடனே தான் பிரிவினை நடந்ததுக்கான காரணத்தை gandhi தான் காரணன்றதுனால தான் அவர் அவர் கொல்லப்பட்டார், சுட்டுக் கொல்லப்பட்டார். இது ஒரு முக்கியமான வித்தியாசம், வரலாற்று வித்தியாசம். ஒருத்தர் வந்து பிரிவினையை தடுக்கிறதுக்காக உயிர் கொடுத்தார், இன்னொருத்தர் பிரிவினை நடத்தி கார நடத்திய காரணத்துக்காக கொல்லப்பட்டார். இதுதான் விஷயம் விஷயம். அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, இந்த முஸ்லீம்களை தாஜா போன்ற போக்கை வந்து காங்கிரஸ் விடவே இல்லை. அவங்களுக்கு ஏதோ ஒரு கற்பனை, muslim league கிட்டேருந்து முஸ்லீம்ஸை கம்ப்ளீட்டாக பிரித்து காங்கிரஸ் பக்கம் கொண்டு வந்துடலாம், தேசிய வாதத்துக்குள்ளே இணைச்சிடலான்ற மாதிரி அவங்க நினச்சாங்க. அது என்றைக்குமே நடக்கலை. நம்ம கடந்த கால வரலாறுகளில் பார்த்திங்கன்னா, தேசம் பிரிவினை நடந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்திங்கன்னா பல்வேறு சம்பவங்கள் தொடர்ந்து இன்றைக்கி வரைக்கும் கூட அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகவே இல்லை. பாகிஸ்தான் ப்ராப்ளம் சொன்னோம்னா முஸ்லீம்கள் ப்ராப்ளம் தான் அது, முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அது. என்ன பண்ணியிருக்கணும்? அமெரிக்காவில் நடந்த மாதிரி இந்த நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாகாணத்திலையும் ஒவ்வொரு நகரத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வந்து இந்த muslim league குண்டர்கள் எதிர்த்து போராடி இருக்கணும். அது வழிநடத்தி ஒரு உள்நாட்டு போர் நடத்தி முஸ்லீம் லீக்குடைய அடக்குமுறையை அப்படியே அடக்கியிருக்கணும். அதை பண்ணக்கூடிய தலைவர்கள் நமக்கு இல்லாமல் போயிட்டாங்க. அதுதான் மோசமான நிலைமை. இங்கே அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அட்டுழியெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மே ஆகஸ்ட் பதினாறு நேரடி நடவடிக்கை நாடுன்னு சொல்லிட்டு ஜின்னா அறிவிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க அதுக்காக தேர்ந்தெடுத்த மாகாணம் என்னதுன்னா கல்கட்டா, வங்க மாகாணத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து வங்க வங்கத்தில் தான் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்க.
அது திட்டமிட்ட திட்டமிடப்பட்ட ஒரு இடநகர்வு. அதை போன அத்தியாயங்களை நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க.
ஆமாம்,
எப்படி திட்டமிட்டு இஸ்லாமியர்களை கொண்டு போய் அங்க குடியேற்றுறாங்க அப்படின்றது எல்லாமே நீங்க குறி குறிப்பிட்டிருந்தீங்க.
கல்கட்டா வந்து ஒரு கண்ட்ரோல்டாக வந்து வயலன்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. அந்த இடத்துல நூற்றி இருபத்தோரு எம்எல்ஏக்களில் நூற்றி பத்தொம்போது எம்எல்ஏக்கள் muslim league எம்எல்ஏக்களாக இருக்காங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கக்கூடிய muslim league பிரதமர் நினச்ச நசிமுதீனை அகத்தி அகட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்து சுஹரவார்டின்றவர் வந்துட்டார். இது ஆகஸ்ட் பதினாறு அன்றைக்கு ஜூலை மாதம் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஜூலை மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நேரடி நடவடிக்கை நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணால் கூட இதற்கான முன்னேற்பாடுகள் முதலே நடந்துட்டு சொல்லலாம். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேயே நடந்துட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன
என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் செய்யறாங்க? அதாவது இல்ல, இது ஒரு வித்தியாசமா இருக்குங்கய்யா. இப்போ ஒரு கலவரம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு இப்ப நான் எனக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு சண்டை, உணர்ச்சி வசப்படுறாங்க, இவங்க அவங்கள அடிப்பாங்க, அவங்க இவங்களை அடிக்கிறாங்க, இல்ல இவ இவங்களுக்கு சப்போர்ட்டா ஒரு பத்து பேர் வருவாங்க, இவங்களுக்கு சப்போர்ட்டா, இப்படிதான் நம்ம ஊர்ல வந்து இப்ப ஒரு ஒரு ஜாதி கலவரம் ஆகட்டும், ஒரு மத கலவரம் ஆகட்டும் அப்படி ஆகும். ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பத்தாறு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலாக ஒரு ஒரு ப்ரீ பிளான்டா அப்படின்னா, அப்போ இவங்களுக்காக ஓட்டு போட்டுதான் இந்து மக்களும் ஓட்டு போட்டுதான் அங்க வந்து அவர் வந்து வந்திருப்பாரு, சரிங்களா? அந்த சுக்ரவாடிங்கிறவரோ முஸ்லீம் லீக்கை தேர்ந்தெடுத்ததும் இந்துக்களா தான் இருந்திருப்பாங்க. அப்படி தனக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களை கொல்றதுக்கு ஒரு அரசே வந்து திட்டமிடுது அப்படிங்கறத வந்து நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு அவ்வளவு ப்ரீ பிளான்டா இதுக்கான விஷயங்கள் நடந்ததா? அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா?
ஆதாரங்கள் நிறைய இருக்குது. நிறைய நூல்களில் வந்து இதை பற்றி அலசி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. சில நூல்களுடைய பேர்களில் கூட நான் கோட் பண்ண முடியும். இப்போது ஹிந்துக்களுடைய மனப்பான்மை, காங்கிரஸுடைய மனப்பான்மை இதில் ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. காங்கிரஸ் வந்து ரெண்டு விதமான அபிப்பிராயத்தில் இருந்தாங்க. ஒன்று வந்து முஸ்லீம்களை வந்து அந்த தேசிய பாதையில் கொண்டு வர முடியும்னு நினச்சாங்க. muslim league கிட்டேருந்து பிரிச்சிட முடியும்னு நினச்சாங்க. அந்த கணக்கு தொடர்ந்து தவறு நடந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஹிந்துக்களில் பெரும்பான்மையினர் ஓட்டு போட்டு தான் காங்கிரஸுக்கெல்லாம் இடங்கள்லாம் கிடச்சிது. ஆனால் ஹிந்துக்களுடைய நலன்களை அவங்க பாதுகாக்கவே இல்லை, எந்த ஸ்டேஜிலுமே பாதுகாக்கவே இல்லை. முஸ்லீம்களை அவங்கள தாக்குற நேரத்தில் கூட ஹிந்துக்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கலை. அந்த மாபெரும் தவறு அவங்க பண்ணாங்க. இப்போது சமீப காலம் வரையும் கூட பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் காலத்தில் தொடங்கி இந்த இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, போலீஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அந்த ஐஎஸ்ல தொடங்கி பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸில் வந்து முஸ்லீம்களை போடவே மாட்டாங்க. இது வந்து அன்ரிட்டன் லாவை வச்சுருந்தாங்க. காரணம் என்ன, அவங்க நம்பிக்கைக்குரியவங்க இல்லைன்றது வந்து பிரிட்டிஷ் காலத்திலே பிரிட்டிஷ் அரசாங்கமே நினச்சிது
ஓ, பிரிட்டிஷ் காலத்திலே அது இருந்தது.
இருந்தது. சுதந்திரத்துக்கு அப்புறம் கூட மிக சமீப காலம் வரைக்கும் கூட அதுதான் நிலைமை. ஐஎஸ்ல வந்து முஸ்லீம்ஸை போட மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்க அவங்களோட மதத்து அடிப்படையில் தான் செயல்படுவாங்க. மத தலைவர்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அது அடிப்படையில் தான் செயல் செயல்படுவாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது, அதில் முக்கியத்துவம் ஐஎஸ் இதில் போடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து அன்ரிட்டன் லா. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா, கல்கட்டாவுடைய தலைமையகம் இருந்த இடத்துல வந்து லால் பசார்னு பேர். அங்கே யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஏபிசிடி விதின்னு ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க. ஏ அர்ரா, பி பாலியா, சி சாப்ரா, டி டியோரியா அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா, இந்த ஏபிசிடின்றது அந்த பீகார், உத்தரப்பிரதேஷ் அந்த பகுதிகளில் இருந்து ஹிந்துக்களை செலக்ட் பண்ணி ரொம்ப விசுவாசமானவங்கன்னு கருதப்பட்டதுனால அவங்கள கொண்டு வந்து எப்படி வந்து கூர்கா ரெஜிமெண்ட்டில் இருக்கக்கூடிய கூர்காஸ் வந்து they're known for their விஸ்வாசம்ன்றதுனால அது மாதிரி இந்த ஹிந்துக்களை கொண்டு வந்து யூஸ்வலி வந்து இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த லால் பசார் தலைமையகத்தில் வந்து அவங்கள தான் போலீஸ்காரர்களாக போடுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயத்தை இதை தான் மாற்றுறாரு சுஹ்ரவாடி. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து என்ன பண்ணிடுறாருன்னா, பஞ்சாப்ல இருந்தும் வட மேற்கு பகுதிகளில் இருந்தும் சிலரெல்லாம் இறக்குமதி பண்ணுறார்,
வர வைக்கிறார், அவங்களோட
வர வைக்கிறார், முஸ்லீம்களை வரவழைக்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, முன்னாள் இராணுவத்தினர் கொண்டு வராரு, அவங்கள கொண்டு வந்து இங்கே உள்ளே நுழைக்கிறார், ஊடுருவல் பண்ணுறார். பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா, கல்கத்தா போலீஸில் ஏன் இந்த மாற்றம் கொண்டு வரேன்னா, கல்கத்தாவில் தான் இந்த நேரடி நடவடிக்கையை நடத்தணுன்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த காரணத்தால் இது நடக்குது. அதோடு கூட என்ன பண்ணுறாங்கன்னா, கல்கத்தாவுடைய தலைமை நிலையத்தில் துணை கமிஷனராக ஒரு வெள்ளைக்காரன் தான் இருப்பான், ஆங்கிலேய அதிகாரி தான் இருப்பான். அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு ரொம்ப தீவிரமான வகுப்புவாதம் மிக்க ஒரு முஸ்லீம் ஆளை வந்து துணை கமிஷனராக போடுறாரு. அது தவிர புலனாய்வு மற்றும் புலனாய்வு அல்லாத பகுதிகள் பொறுப்புகள் இருக்கு. அந்த பொறுப்புகள்லாம் ஃபுல்லாக வந்து முஸ்லீம்ஸ் வந்து நிறைவேற்றிடுறாரு. அப்படி
நிரப்பிடுறாங்க.
நிரப்பிடுறாங்க. நிரப்பிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி திட்டமிட்ட ரீதியில் வந்து எல்லாமே நடக்குது. வேறு சில போஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சார்ஜென்ட் மாதிரி போஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தான் ஆங்கிலோ இந்தியன் அதிகாரிகள் வச்சிடுறாரு. அந்த நேரத்தில் தான் கல்கட்டாவுடைய கவர்னராக பரோஸ்ன்ற ஒரு ஆளாக வரார். திட்டமிட்ட ரீதியில் பரோஸை கொண்டு வராங்க. கொண்டு வந்து காரணம் என்னென்னா, அந்த பரோஸ் வந்து பரோஸ் வந்து இந்த சுஹரவாடி ஹெல்ப் பண்ணணுன்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அந்த சுஹரவாடியும் பரோஸும் சேர்ந்துக்கிட்டு தான் இந்த கல்கத்தா படுகொலை என்று சொல்லக்கூடிய விஷயத்தை திட்டமிடுறாங்க. என்ன விஷயம்னா, ஸ்டேட் ஸ்பான்சர்ட் வயலன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான்.
ஒரு மாகாணமே வந்து வன்முறையை கையில் எடுத்து
நான் வயலன்ஸில் இறங்குவேன், போலீஸ் கண்டுக்காது, இராணுவம் கண்டுக்காது, யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, இது நடக்கும்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த கலவரம் நடக்கணும்னு தீர்மானம் பண்ண ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு பொது விடுமுறையை அறிவிக்கிறாரு சுஹ்ரவாடி.
என்ன காரணம்னு சொல்லி அன்னைக்கு பொது விடுமுறை அறிவிக்கிறாங்க.
அங்கே வந்து அது முக் முஸ்லீம்களுக்கு முக் முக்கியமான நாள் என்ற மாதிரி சொல்லி அறிவிக்கிறாரு. உடனே இது கலவரத்துக்கான விஷயந்தான் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மகாசபா சேர்ந்தவங்களும், ஹிந்து மகாசபாவுக்கு சில உறுப்பினர் டாக்டர் ஷாம் பிரசாத் முகர்ஜி போன்றவங்க வந்து மேல் சபையில் இருந்தாங்க. காங்கிரஸ் உறுப்பினர்கள் சிலர் ஒரு மூணு நாலு பேர் வந்து ச கீழ் சட்டமன்றத்தில் இருந்தாங்க. இவங்க வந்து ஒத்துழைப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. முஸ்லீம்களுக்கு இருந்த அந்த நூற்றி பத்தொம்போது நூற்றி இருபத்தொன்று நூற்றி பத்தொம்போது இருந்த மிருக மெஜாரிட்டி காரணத்துமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்படுது. அந்த ஸ்பே அன்றைக்கி லீவ் டிக்ளேர் பண்ணிவிட்டு க்ளீனாக வந்து வேலையாட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
இந்துக்களை தாக்க தொடங்குறாங்க, கொள்ள கொள்ள தொடங்குறாங்க.
இந்துக்களை தாக்குறதுக்கான திட்டம் வந்து கிளியராக வந்து டிசைட் பண்ணிடுறாங்க.
அங்கே நாட்டில் இருக்கக்கூடிய அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நாட்டில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கிராமங்கள்லாம் வந்து முஸ்லீம் தொண்டர்களை அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க எழுப்பின கோஷம் என்னென்னா, லட்கே லேங்கே பாகிஸ்தான் லேகார் ரஹேங்கே பாகிஸ்தான், பாகிஸ்தானை பலப்பிரயோகம் செய்து கைப்பற்றுவோம், எங்களுக்கு பாகிஸ்தான் கிடைத்தே ஆக வேண்டும் என்று இந்த கோஷத்தை எழுப்புறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து தேசிய முஸ்லீம் யாராவது இருந்தாங்கன்னா சையத் நௌஷர் அலின்னு ஒருத்தர் இருக்கார், காங்கிரஸ் தலைவர் தான் அவர். அவரை வந்து அவர் வீட்டு முன்னால் ஆர்ப்பாட்டம் பண்ணி அவர் அவரையும் அவர் குடும்பத்தாரையும் வந்து அந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாங்க. அவங்கெல்லாம் போயிடுறாங்க. இப்படிலாம் நடந்துருது. இந்த நேரடி நாளுக்கான விரிவான செயல் திட்டத்தை எச்சரிக்கையாக தயார் பண்ணி கல்கத்தா நகரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு கொடுத்தாங்க. muslim league ஆதரவு பத்திரிகையான பத்திரிகை கராச்சியிலிருந்து வந்து வந்து கொண்டிருந்த டான் ஆகஸ்ட் பதினாறு விளம்பரம் விளம்பரம் வந்தது. அதில் பலப்பிரயோகம் மட்டுமே முஸ்லீம்களுக்கு வேண்டியதை பெற்றுத்தரும், ஆகவே பத்திரிகையிலே வருது, ஆகவே பலப்பிரயோகத்தை பயன்படுத்துங்க என்று அழைப்பு கொடுக்குறாங்க.
ஒரு பத்திரிகையிலே வருது. இப்போ ஏன் நாற்பத்தஞ்சுல இருந்து இந்த மாதிரியான திட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்து மகா சபையில இருக்கக்கூடிய இப்ப ஷியாமா பிரசாத் முகர்ஜி ஐயா அவர்களுக்கெல்லாம் கூட தெரியுது இதோ ஒரு ஒரு பெரிய விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு. அப்ப அப்ப வந்து இந்த காங்கிரஸோட தலைவரா வந்து nehru அவர்கள் தானே இருந்தாங்க, காந்தியும் போயிருக்கிறாரு.
ஆமாம், nehru தான் இருந்தாங்க, gandhi இருக்காரு.
இவங்களுக்கு தெரியலையா? அவங்களுக்கு அவங்களோட தெரியாம இது நடக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அவங்க இதுக்கான எதிர்ப்பு குரலை தெரிவிக்கிறதோ இல்ல இந்துக்களுக்கு ஆதரவா ஏதாவது செய்யணும், இல்ல இந்துக்களை பாதுகாக்கணும்னு ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா?
ஒன்றுமே பண்ணலை. ஒன்றுமே பண்ணாமல் ஒன்றுமே பண்ண முடியாத நிலைமையில் இருந்தாங்க. இவங்க என்னவோ பண்ண போகிறாங்கன்னு தெரியுது அவங்களுக்கு.
இல்ல, நேருவை பத்தி நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. அவர் ஏற்கனவே வந்து முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்ல இருக்கிறவரு, அவருக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனை கிடையாது, ஒரு நெருக்கடி காலத்துல எப்படி செயல்படணும்னு தெரியாது, இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா gandhi அவர்களை நம்ம பார்த்திருக்கோம். gandhi வந்து எப்பவுமே அகிம்சையை போதிக்கிறவர், எந்நேரமும் ஹேராம் அப்படின்றத தன்னோட இதா சொல்றவரு. ரொம்ப அகிம்சை, இந்து மக்கள் எல்லாம் பாத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம இது பண்றோம். அப்போ gandhi அவர்கள் என்ன இதுல வந்து அவரோட பங்கு என்ன, அதுக்கு என்ன அவர் செஞ்சாரு?
காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் ரேசர் ஷார்ப் இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவர், புத்தி கூர்மை அவ்வளோ கூர்மையான மனுஷன் அவர். பல வருஷங்கள் அரசியல் இருக்க இருந்த அனுபவம் கூட அவருக்கு இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு வந்து muslim league என்ன பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுது, இந்துக்களுடைய நிலைமை என்னன்னு தெரிய தெரியாமல் இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டித்து அவர் எந்த விஷயமும் சொல்லவே இல்லை, கண்டனமும் தெரிவிக்கவே இல்லை, அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்ற விஷயத்தையும் சொல்லவே இல்லை. கல்கட்டா படுகொலைகள் நடந்த நேரத்தில் கல்கட்டா பக்கமே அவர் வரல, நடந்ததுக்கப்புறமும் வரல, அதுக்கு முன்னாடியும் வரல. அவர் அதுக்கான எந்த முயற்சியும் பண்ணல. மறுபடியும் மறுபடியும் வந்து இணக்கமாக இருக்கணும், இணக்கமாக இருக்கணும், இணக்கமாக இருக்கணும் தான் பேசிகிட்டு இருந்தார் ஒழிய மற்றபடி எந்த காரியம் பண்ணலவே இல்லை. இதுதான் அவருடைய மனோ நிலையாக இருந்துகிட்டு இருந்தது. இதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்ட்டே அவங்களுக்கு தெரியாமல் இருந்துகிட்டு இருந்தாங்க. எல்லா அதிகாரமும் டேக்கிள் பண்ணக்கூடிய அதிகாரமும் nehru கையில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு இத்தனைக்கும் வந்து ஜின்னாவை போய் nehru சந்திக்கிறார், காங்கிரஸ் தலைவர்களாக வற்புறுத்தின காரணத்தால். டைரக்ட் ஆக்ஷன் ஒன்றும் பண்ணிடாதீங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்ட்டு எங்களுக்கு தெரியல, ஆனால் வந்து வன்முறை தூண்டுற மாதிரி எதாவது பண்ண பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு nehru ரிக்வஸ்ட் பண்ணுறார் காங்கிரஸ் தலைவர்களுடைய ப்ரெஷரால். ஜின்னா கேட்கறதுக்கு ரெடியாக இல்லை. ஜின்னா கேட்கறதுக்கு ரெடியாக இல்லைன்ன உடனே இவங்க எதாவது பண்ணியிருக்கணும் இல்லையா? எதுவுமே பண்ணலை.
எதுவுமே பண்ண முடியாத நிலைமை. பிரிட்டிஷ் அதிகாரிகள் வந்து அவங்களோட துணை போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருந்தது. இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாத லெ லெவலுக்கு இருந்துட்டு இருந்தாங்க. கல்கத்தா நகருடைய மேயர் என்ன பண்ணுறான்னா, கல்கத்தா முஸ்லீம் லீக்குடைய செயலாளர் எஸ் எம் உஸ் உஸ்மான் என்றவன் என்ன பண்ணுறான்னா, அதனுடைய தமிழ் வாசகம் மாத்திரம் சொல்கிறேன், அர்த்தம் சொல்கிறேன். காஃபியர்களே, உங்கள் முடிவு வெகு தொலைவில் இல்லை, நீங்கள் முழு அளவில் கொன்று குவிக்கப்படுவீர்கள்.
காஃபிர்கள்னா இஸ்லாமியர் அல்லாதவர்கள்.
இஸ்லாமியர்கள் இல்லாதவர்கள். அப்புறம் முஸ்லீம் லீக்குடைய ஆதரவு நாளேடான மார்னிங் நியூஸ் என்ன தலையங்கன்னா, ஒரு பிரிட்டிஷ்காரரை தாக்குவது என்பது முஸ்லீம் லீக்கின் பம்பாய் தீர்மானத்திற்கு மட்டும் எதிரானதல்ல, இஸ்லாத்தின் கோட்பாடுகளுக்கு எதிரானது என்றது. என்ன பொருள்? ஹிந்துக்களை தாக்குவது என்பது அனுமதிக்கத்தக்கதே என்று அதன் வாசகர்களுக்கு சூசகமாக கூறியது. வெளிப்படையாக நேரடியாக கலவரத்துக்கு தூண்டினாங்க முஸ்லீம் லீக்குடைய மேல்மட்ட தலைவர்கள். அமெரிக்காவுடைய அசோசியேட் பிரஸுக்கு வந்து லியாகத் அலிகான் பின்னால் பிரதமராக வரான் இல்லையா அங்கே பாகிஸ்தானுக்கு, அவன் அவன் சொல்கிறான், நேரடி நடவடிக்கை என்றால் அரசியலமைப்பு சாராத நடவடிக்கைகளை பயன்படுத்துவதாகும். அது எந்த வழி வடிவத்தை வேண்டுமானாலும் எடுக்கக்கூடும். நாங்கள் வாழும் நிலைக்கு ஏற்புடைய அனைத்து வழிகளும் பின்பற்றப்படும். நாங்கள் எந்த வழியும் தவிர்க்க முடியாது. சட்டத்திற்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளுமே நேரடி நேரடி நடவடிக்கையாகும். இதில் நசி நசிமுதீன் சொல்லிட்டு ஒருத்தனை கட் தட்டி கழிச்சுட்டு கொண்டு வந்தாங்களே சூறாவாடியை, சாஃப்ட் முஸ்லீம் சொன்னோம் இல்லையா, அவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி இன்னைக்கு.
ம்.
எங்கள் திட்டங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. கடுமையான நிலைகளை உருவாக்க எங்களுக்கு நூற்றுக்கணக்கான வழிகள் உள்ளன. குறிப்பாக நாங்கள் அகிம்சையை பின்பற்றப் போவதில்லை எனும் நிலையில் சாத்தியமே அப்படின்றாங்க. வங்கத்துடைய முஸ்லீம் மக்களுக்கு வந்து நேரடி நடவடிக்கை என்றால் என்னென்று தெரியும், அவங்களை எனக்கு சொல்ல வேண்டியதில்லை. இந்நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களை வந்து எந்த வழிகாட்டலும் கொடுக்க போகிறதில்லை, எல்லாமே உங்களுக்கு புரியுன்ற மாதிரி அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது.
அப்போ முஸ்லிம்கள் முன்கூட்டியே அவங்க ஆர்கனைஸ்டா திட்டமிடப்பட்டு ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க.
ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த எஸ் எம் உஸ்மான் என்றவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு துண்டு துண்டு பிரசுரம் கொடுக்குறான் அவன். அதில் என்ன சொல்கிறான்னா, கிளர்ச்சிக்கான அழைப்பு எங்களுக்கு எங்களுடைய மகத்தான தலைவர், அதாவது ஜின்னாவிலிருந்து வந்திருக்கான், இதுதான் எங்களுடைய தேசத்துக்கான ஹீரோக்களுக்கான கொள்கைன்றான். வெளிப்படையான சண்டைக்கான நாள் முஸ்லீம் தேசத்தின் மிகப்பெரிய ஆசைக்கான நாள் வந்துவிட்டது. சண்டையிடுவதன் மூலம் இந்த புனித போரில் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள். பாகிஸ்தானுக்கு வெற்றி என்று முழக்கமிடுவோம். முஸ்லீம் தேச தேசத்திற்கு வெற்றி, ஜிஹாத்தை அறிவித்த இராணுவத்துக்கு வெற்றின்னு சொல்கிறான். இந்த மாதிரி ஓப்பனாகவே இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் தலைவர்கள்லாம் வந்து, nehru உள்ளிட்ட தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திகைச்சிட்டு இருக்காங்க. ஹிந்துக்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிடுது.
அப்போ இந்த தலைவர்கள் யாரும் இல்லையா கல்கத்தால? இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்றப்போ அதை எதிர்த்து குரல் கொடுக்கறது
இருந்தாங்க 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 இந்து தலைவர்கள் இருந்தாங்க. இது எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்றே அவங்களுக்கு தெரியல.
என்ன இவங்க செய்ய போறாங்கன்ற ஐடியா என்ன பண்ண?
இதை டேக்கிள் பண்ணுறதுக்கு ஒரே வழி என்னன்னா, ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி நேருக்கு நேர் மோதி இருக்கணும்.